கோவையில் சுமார் ஐம்பது ஏக்கர் நிலத்தில் ஒரு பசுமை மண்டலத்தை உருவாக்கிய கோவை தொழில் அதிபர் இயற்கை சார்ந்த மருத்துவ சேவைகளுக்கு சிறப்பு திட்டம் உள்ளதாக பேட்டி கோவையில் மக்களுடன் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சுவையான உறவை கொண்டுள்ள கேஆர் பேக்ஸ் நிறுவனம் இன்று தென்னிந்தியாவில் இருபத்தி மூன்று முக்கிய நகரங்களில் எழுபது விற்பனை நிலையங்களை கொண்டு பேக்கரி துறையில் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளது கோவையை தனது அடித்தளமாக கொண்டுள்ள இந்த நிறுவனம் தன்னுடைய வளர்ச்சிக்கு பக்க பலமாக இருந்த இந்த மாவட்டத்திற்கும் அதன் சுற்றுச்சூழலுக்கும் கைமாறு செய்யும் வகையில் சுமார் ஐம்பது ஏக்கரில் ஒரு பசுமை மண்டலத்தை உருவாக்கியுள்ளது என்றும் பரபரப்பாக உள்ள கோவை மாவட்டத்தின் நவக்கரை பகுதியில் ஆயிரக்கணக்கான மரங்கள் பறவைகள் செலிக்கவும் மாசடைந்த காற்றை தன்னுள் கொண்டு சுத்திகரித்து சுத்தமான காற்றை வழங்கும் ஒரு பெரும் மண்டலத்தையும் உள்ளது கேஆர் தோட்டம் பறவைகள் மற்றும் பல்வேறு உயிரினங்களுக்கான ஒரு பெரிய பசுமையான சரணாலயத்தையும் உருவாக்கும் ஒரே நோக்கத்துடன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள நவக்காரை கிராமத்தில் ஐம்பது ஏக்கர் நிலத்தை நாங்கள் வாங்கினோம் இன்று இப்படிப்பட்ட இயற்கையான அரும் எதை சாதிக்க முடியும் என யாராவது கேட்டால் இதோ இப்படி ஒன்றை சாத்தியமாக்க முடியும் என கூறும் அளவிற்கு ஒரு வாழும் எடுத்துக்காட்டாக இந்த நிலம் உள்ளது என்பதை கோவை மக்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று கே ஆர் பேக்ஸின் நிறுவனர் கே ஆர் பாலன் மற்றும் இயக்குனர் சுஜித் ஆகியோர் தெரிவித்தனர் ஒரு காலத்தில் தரிசு நிலமாக இருந்த இந்த பகுதி கே ஆர் பேக்ஸ் குடும்பத்தின் பதினான்கு ஆண்டுகால தொடர்ச்சியான முயற்சியால் செழிப்பான பச்சை வனமாக மாறியுள்ளது இந்த இடம் பல்லாயிரக்கணக்கான நாட்டு மரங்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்கள் எண்ணற்ற பறவைகள் பூச்சிகள் மற்றும் உயிரினங்களுக்கு இளைப்பாறும் இடமாக உள்ளது கேஆர் பேக்ஸின் இயக்குனர் சுஜித் பேசுகையில் நாங்கள் இந்த நிலத்தை வாங்கியபோது இந்த வளாகத்தில் ஏற்கனவே ஒரு பெரிய ஆலமரமும் சுமார் பத்து தென்னை மரங்களும் இருந்தது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் இன்று நாங்கள் இங்கே ஐம்பதாயிரம் மரங்களை நட்டுள்ளோம் என கூறினார் இது நிலத்துடன் இவர்களுக்கு உள்ள ஆன்மீக தொடர்பையும் அடையாளப்படுத்தும் விதமாக இந்த பசுமையான சோலைக்கு மத்தியில் ஒரு சிறிய கோவிலும் உள்ளது பேக்ஸ் நிர்வாகம் இந்த பண்ணையை பொதுமக்களுக்கு வந்து ரசித்து பயன்பெறும் பொது வருகைக்கும் இதை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது அதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றது விரைவில் இது அனைவருக்கும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பசுமை புகலிடமாக மாறும் எனவும் தெரிவித்தார் கேஆர்வில டேரக்டாக இருக்கேன் இப்போ நம்ம இருக்கிற இந்த இடம் கோயம்புத்தூரில் நவக்கரங்கிற கிராமத்தில் இருக்கேன் இது நாங்கள் இந்த பூமி வாங்கிறது வந்து டூ தௌசண்ட் லெவன் டுவெல் அந்த டைமில் இந்த பூமி வாங்குவோம் இது வாங்கும்போதே உள்ள ஒரு கிரீனஸ் வந்து உள்ளே கொண்டு வரோங்கிற ஒரு எண்ணம் அன்னைக்கே இருந்தது ஏன்னா அப்பா கூட பல இடத்துக்கு டிராவல் பண்ணுறது உண்டு அங்கே ட்ராவல் பண்ணுற டைமில் பல இடத்துல போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா நம்ம வந்து இப்போ பெங்களூர் இல்லை டெல்லி இந்த மாதிரிலாம் போகும்போது பொல்யூஷன் பொல்யூஷனுங்கிறது பல பக்கம் வந்து நம்ம கேட்கறதுன்னு இந்த பொல்யூஷனுங்கிறத வார்த்தை தான் நம்ம கேட்குறது அப்போ அதுக்கு மக்கள் விரும்புகிறது என்னென்னா அன்றைக்கி இந்த நல்ல மரங்கள் இப்போ ஒன்றும் இல்லை அந்த கால காலகட்டத்தில் ஒரு இப்போ இப்போ நிறைய பணிதோரமும் நிறைய ரெஸ்டாரண்ட் வந்துச்சு ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராவல் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா ஒரு ஹைவேல ட்ராவல் பண்ணணுமா அன்றைக்கி ரெஸ்டாரண்ட் கம்மியாக இருக்கும் அப்போ என்ன பண்ணுவோம்னா ஒன்றா வீட்டிலே வந்து சாப்பாடு கட்டிகிட்டு போவோம் கெட்டிட்டு போயினா வீ வழியோரத்தில் நல்ல ஒரு மரம் இங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் அந்த மரத்தோரத்தில் வண்டி நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்டு கைகளையும் திருப்பி அடுத்துட்டு அடுத்த ட்ரிப்பு போய் அடுத்த நிப்பாட்டுறதுங்கன்னா ஒரு டீ குடிக்கிறேன் திருப்பி ஃப்ளாஸ்கிலேயே வீட்டிலேருந்து அம்மா செஞ்சு வச்சுருப்பாங்க ஒரு டீ காஃபி எடுத்து திருப்பி அதில் ஃப்ளாஸ்க்கில் எடுத்து டீ காஃபி எடுத்து குடிச்சு நம்ம ட்ராவல் பண்ணுவோம் அப்போது ஒரு மரத்தை தேடி தான் நம்ம போகிறோம் அப்போ அதுக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குது இப்போ எல்லாரும் சொல்கிறோம் நமக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் க்ரீனஸ்ஸை வந்து நிறைய கொண்டு வரணும் நம்ம இருக்கோம் தவிர நமக்கு அது உண்டான முயற்சி வந்து எடுக்கிறது கொஞ்சம் ஆளுக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம் அந்த கிரீனஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம இப்போ கலாஸ் கோவிலேருந்து நம்ம பார்த்துருக்கோம் ஆக்சிஜனுங்கிற ஒரு வேல்யூ ஆக்சிஜன் இப்போ ஒரு காலத்தில் தண்ணிங்கிறது யாரோ பாட்டிலில் வந்து வாங்கி விற்பாங்கன்னு யாரும் ஒன்றைக்கு எதுவும் எதிர்பார்த்ததில்லை பாட்டிலே தண்ணி வர ஆரமிச்சிச்சு அதுக்கப்புறம் ஆக்சிஜன் வந்து யாரோ விற்பாங்கிறதுங்கிறது நம்ம யாரும் எதிர்பார்த்தே கிடையாது அதுக்காக டிமாண்ட் அன்னைக்கு அந்த கோவிட் டைம்ல டிமாண்ட் ஒரு ஆக்சிஜன் கிடைக்கிறக்கு ஒரு இது ஒரு ஹவர்ஸ்க்கு அது கிடைக்கிறதுக்கு டிமாண்ட் நம்ம பார்த்தோம் அப்போ இயற்கை நமக்கு இங்கேயே கொடுத்துருக்கு இப்போ நீங்க இந்த இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இவ்வளோ இவ்வளவு மரங்கள் இருக்கு இந்த மரத்தை மரில் நம்ம ஆக்சிஜன் பார்க்கும்போது அந்த மீட்டர் வச்சு பார்த்தாலே தெரியும் இங்கிருந்து கொஞ்சம் தள்ளி போகும்போது இதுக்குள்ள கிடைக்கிற அந்த ஆக்சிஜனோட பெனிஃபிட் இன்றைக்கி மனிதனுக்கு தேவை என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் சொத்து சோகை இருந்தாலும் நம்ம ஒரு கான்க்ரீட் லைஃப்பில் வந்து வாழும்போது கே இருக்கிற டிஃப்ரென்ஸும் ஒரு க்ரீனரி ஒரு ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான இடத்துல ஒரு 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 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கிடைக்கிற டிஃப்ரென்ஸு இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் கோர்ஸ்ல இப்போ பார்த்தது கோவிடுக்கு முன்னாடி இருந்ததும் கோவிடுக்கு அப்புறம் இருக்கிற கூட்டம் காலையில சாய்ந்தரம் இன்றைக்கி வாக்கிங்காக இருக்கட்டும் எக்ஸசைஸ் பண்றவங்களா இருக்கட்டும் என்ன ஜாஸ்தி தான் ஆகிட்டு இப்போதான் மக்க மக்களுக்கும் அந்த வேற ஸ்கூலில் ஸ்கூல்லேயும் பள்ளிக்கூடத்துலையும் இன்றைக்கி சொல்லி கொடுக்குறாங்க இன்றைக்கி வந்து கிரீனஸ் என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது ஆனால் நாங்கள் இது வந்து இந்த கோவிட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர்ட்டின் டேஸ் முன்னாடி வந்து இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சு நாங்கள் வாங்கின இடத்துல ஒரு செண்டு பூமி விடாம முழு பூமியும் வந்து மரம் நட்டு நாங்கள் வளர்த்திருக்கோம் அது மரங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாளைக்கு ஒரு உட்டை கட் பண்ணிட்டு நாளைக்கு இதில் அடுத்த ஜென்ரேஷனில் தேர்ட் ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் வந்து எடுத்து ஒரு பண்ணுற மாதிரி நாங்கள் இதில் பண்ணலாம் ஏன் பண்ணலாம்னா இந்த பூமி வந்து எங்களை வரைக்கும் இது என்றைக்குமே இந்த ஒரு க்ரீன்னஸ்ஸாக ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தினால நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லைன்னா என்ன ஆகுன்னா நிறைய என்ன பார்த்துருக்கோம் என்னென்னா நம்ம நாளைக்கு உட்பஸ்க்கா நாளைக்கு கட்டிங் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கிற மரங்கள் நட்டுட்டு அது ஒரு காலத்துல என்ன திருப்பி இது மொட்டையா மாறிடும் அந்த மாறாமல் மாறாம என்னைக்குமே அந்த கிரீனஸா தான் இந்த மரங்களில் வந்து நாங்கள் நட்டுவோம் அதுல பாத்தீங்கன்னா மருத்துவ குணம் இருக்கிற மாதிரி இருக்கிற மரங்கள் எப்படின்னா அதோட தோலோ பூவோ காயோ வேரோ இலையோ ஏதோ ஒரு வகையில இது ஒரு மருத்துவ குணம் இருக்கிற மரங்கள் அதனால என்ன இந்த இடத்துல வந்து நீங்க எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜியோட உங்களுக்கு அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காரலாம் இந்த இடத்துல நாங்க உள்ள கால் வைக்கும்போது வைக்கும்போது நானும் பிம்சிகா ஃபர்ஸ்ட் உள்ள நாங்க உள்ள வரோம் உள்ள வர வந்து மரம் வைக்கிற முட்டியோட உள்ள வரோம் இடம் வாங்கி கொஞ்சம் நாள்லயே நாங்கள் உள்ள மரம் வைக்கிற வரோம் அப்போ வரும்போது இந்த பூமியில எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டா கடவுளுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்ங்கிறது பின்னாடி இருக்கிற ஆளுமரம் தான் எங்களுக்கு அந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு ஏன்னா இடத்த வாங்கலாம் மரத்தை வாங்க முடியாது இது ஒரு கிஃப்ட்டு அதே மாதிரி உள்ளே இருந்து ஒரு மாமரம் ஒரு பத்து பதினோரு ஒரு மரம் இருந்தது இது எல்லாமே வந்து நாங்கள் நட்டு உருவாக்கின மரங்கள் அது மாதிரி அப்பா சொன்ன மாதிரி இந்த த தர்மங்கிறதெல்லாம் தெரியல நம்ம செய்கிற தர்மம் தான் நமக்கு சில இதில் நமக்கு புண்ணியமாக ஒரு இதில் அமையிறது சில காரியங்கள் அமையிறது இப்போ காசு பணங்கிறது வேற சிலது அமையிறது வந்து அதுக்கு ஒரு யோகம் இப்படிதான் செய்யற தரும் நமக்கு அது யோகத்தை கொடுக்குங்கிறது நம்பிட்டு இருக்கோம் தேங்க்யூ